Hi friends, this is Uma. இன்றைக்கி வந்து நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். இங்கே வந்து சுற்றி சுற்றி இயற்கை தாங்க, சரிங்களா? நீங்களே பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ பூக்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக பூத்துருக்கு. ஃபுல்லாகவே பூச்செடி தாங்க. வியூஸே சூப்பராக இருக்கும். மேலே பாருங்கள், காகம் பறக்குது. இங்கே பாருங்கள், இங்கே கூட காகம் பறந்துட்டுருக்கு. இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், இங்கே எங்கள் வீட்டை சுற்றி, அதாவது எங்கள் வீட்டில் இருக்க அந்த சைட் இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக சுற்றி ஒரே நகாப்பழ மரமாக இருக்குங்க. ஆடி மாதம் ஆச்சு அப்படின்னா நகாப்பழம் அப்படியே பூத்து குலுங்கும். நகாப்பழம் எல்லாருக்குமே பிடிக்கும். சர்க்கரை இருக்கவங்கெல்லாம் நகாப்பழம் சாப்பிட்டாங்க அப்படின்னா சீக்கிரமாக சுகர் வந்து கண்ட்ரோல் ஆகும். ஸோ அப்படிப்பட்ட இந்த நகாப்பழ மரம் வந்து இங்கே ஏகப்பட்டது இருக்குங்க. இந்த ஆடி மாதம் பாருங்கள், இப்போவே வந்து பூலாம் விட்டுருச்சு. ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா அப்படியே நகாப்பழம் அப்படியே கீழே செதறி கிடக்கும். எத்தனை கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோ 60 கிலோ பக்கமே கீழேயே செதறி கிடக்கும். அப்போ மரத்தில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பாருங்கள், இந்த பூக்கெல்லாம் அழகாக இருக்குது. அதனால தான் வந்து இன்றைக்கி நான் இதை வீடியோ போட்டிருக்கேன். இது நல்லா இருக்குங்களா? பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வியூஸ் பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். Okay friends, thank you.